ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கட்டத்தில் வந்து ராகவ் வந்து நான் இப்படி பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு தான்ட்டு நம்ம அபிக்கிட்ட போயிட்டு சாரி கேட்கலான்னு போகிற டைமில் வந்து அபி வந்து ரொம்ப ராகவ் கிட்ட கோவமாக பேசும்போது அந்த சாரியை வந்து நான் ஏன் இந்த திமிரு பிடிச்சவகிட்ட கேட்கணும், நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு ரொம்ப கோவமாக வெளியே வந்துடுவார். அதுக்கு அபி வந்து சொல்லும், என்ன ஏதோ சொல்ல வந்துட்டு அப்படியே போகிறீங்க போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டி உன்னையும் என்னையும் ரெடி ஆகிட்டு கீழே வர சொன்னாங்க போது நீங்கள் போங்க, நான் எனக்கு வர தெரியும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், என்கிட்ட இப்படி கோவமாக நடந்துக்கிற மாதிரி அங்கே வந்து எல்லோரும் எதிர்க்க நடந்துக்காத போது ஓஹோ அப்போ நீங்கள் எல்லோரும் எதிர்க்க என்கிட்ட கோவமாக நடந்துக்கலாம், ஆனால் நான் வந்து உங்ககிட்ட கோவமாக நடந்துக்க கூடாது, அதுதானே ரூல்ஸு. நம்ம அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் ஏதோ முட்டாள்தனமாக பண்ணுறேன், அதே தப்பு நீயும் பண்ணாதன்ட்டு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஆனும் போது அந்த இடத்துல வந்து அபி ஒரு இடத்துல வந்து ரொம்ப கோவமாக, என்ன பண்ணுறது என் தலையெழுத்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் பார்த்தியா, ஏற்கனவே இப்போ இந்த ரூமில் நடிச்சுன்னு இருக்கிறேன், இப்போ வெளியவும் நடிக்கிறேன், இன்னும் நான் நீங்கள் கோவப்படும் போது கோவப்படணும், நான் கோவப்படும் போது கோவப்படாது, ஏன்னா உனக்கு தான் எல்லாம் கோவம் பாவம் எல்லாமே வரும், ஆனால் எனக்கு எதுவுமே வராது பாரு, நான் வந்து ஜடம்ன்ட்டு அபி வந்து ராகவ் கிட்ட வந்து சண்டை போடுதுங்க. லைக் பண்ணுங்க.